உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மேனாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் EVK Elangovan அவர்கள் நிறைய கருத்துக்களை தொட்டுவிட்டு சென்றிருக்கிறார். நான் மிக சுருக்கமாக பேச ஆசைப்படுகிறேன். 2-3 நிமிடங்கள் தான். அடுத்த 2 ஆண்டுகள் இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான ஆண்டுகள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மதவாத பாசிச நாகத்தை தலையிலே அடித்திருக்கிறோமே ஒழிய அது இன்னும் உயிரோடு இருக்கிறது என்கிற உணர்வையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழுவிலே நாம் நிறைவேற்றியிருக்கிற தீர்மானம், அந்த தீர்மானத்தை ஒட்டி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டி என்பது அகில இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை காங்கிரஸ்காரர்களுக்கும் எதிர்காலத்தில் எப்படி நகழ வேண்டும் என்பதற்கான ஒரு தெளிவான வழிகாட்டுதலை தந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். என் அருமைக்குரிய நண்பர்களே, எப்படி போலரைசேஷன் ஆஃப் கம்யூனல் போர்சஸ், மதவாத அடிப்படையிலே எப்படி வாக்குகளை அணிதிரட்ட மோடி அவர்கள் முயற்சித்தாரோ அதை போல ராகுல் காந்தி என்ன செய்தார் என்று சொன்னால், polarisation of the political ideology, அந்த மதவாத அரசியலுக்கு மாற்று அரசியலுக்கான போலரைசேஷன் இந்தியாவை முழுவதும் ஒரே கட்சியாக உருவாக்கி காண்பித்தார். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இதுவரை இப்படி ஒரு ஐடியாலஜிக்கல் யூனிட்டி, பல்வேறு தளத்திலே செயல்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே இடைவெளிகள் நொறுங்கி கொள்கை அடிப்படையிலே நெருக்கமாக வந்தது. அதுதான் இந்த தேர்தலில் நடந்திருக்கிற மிகப்பெரிய சாதனை. இதுநாள் வரை பாஜகவினுடைய வகுப்புவாத அரசியலுக்கு நம்மளோட மாற்று தத்துவம் இல்லை. அவர்கள் ராமர் கோவிலுக்கு போவோம் என்று சொன்னால் நாம் கிருஷ்ணர் கோவிலுக்கு போவோம் என்று சொன்னோம். எல்லோரும் மதவாதம் பூசிக்கொண்டோம். கொள்கை ரீதியாக எதிர்ப்பதற்கான திராணி இல்லை. அதை எப்படி எதிர்கொள்வது என்கிறதுல பெரிய குழப்பம் இருந்தது.
இந்த நாட்டிலே இருக்கிற 85 விழுக்காடு மக்கள் இந்து மக்களாக இருக்கிறார்களே, அவர்களை பகைத்துக் கொண்டால் தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? அந்த மக்களுக்கு எதிரானவர்கள் என்று நாம் எப்படி சொல்வது என்பதை பற்றிய குழப்பம் நமக்கு மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களுக்கும் இருந்தது. ஆனால் என் அருமை நண்பர்களே, நான் காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றை கடந்த 53 ஆண்டுகளாக நான் பார்த்து வருகிறேன். 1975 முதல் AICC. இதுவரை நான் உறுதியாக சொல்லுவேன், இந்த வகுப்புவாத அரசியலுக்கு முதல் முறையாக மாற்று சித்தாந்தத்தை இந்த மண்ணுக்கு சொன்னவர் ராகுல் காந்தி என்கிற அந்த தலைவர் தான் சொன்னாரே ஒழிய வேறு எந்த காங்கிரஸ்காரனுக்கும் அந்த தைரியம் வரவில்லை. நாம் சமூக நீதியே பேசவில்லை, அதிகார பங்கீட்டை பற்றி பேசவில்லை. தந்தை பெரியார் அவர்கள் மகாத்மாவுக்கு கடிதம் எழுதினார். எங்கள் ஊரிலே ஒடுக்கப்பட்டவனை கிணற்றிலே தண்ணீர் குடிக்க அனுமதிக்கிறார்கள், மறுக்கிறார்கள், கோவில்களுக்குள்ளே அனுமதிப்பதில்லை. நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், நான் போராட வேண்டும் என்று மகாத்மா காந்திக்கு எழுதின போது மகாத்மா காந்தி சொன்னார், அவர்கள் தண்ணீர் எடுக்க விடவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தனி கிணறு வெட்டி கொடு, அவர்கள் கோயிலுக்குள்ளே விடவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தனி கோவில் கட்டி கொடு, நான் பணம் அனுப்புகிறேன் என்று சொன்னார். ஆனால் தந்தை பெரியார் சொன்னார், அப்படி அவன் ஒரு தனி கிணறு வெட்டி அதில் தண்ணீர் குடிப்பதை விட, அப்படி ஒரு தனி கோவில் கட்டி அவன் வழிபடுவதை விட அவன் செத்தே போகட்டும், நான் சுயமரியாதையோடு வாழ்வேன் என்று சொன்னார். அன்றையிலிருந்துதான் காங்கிரஸ் கட்சியினுடைய சரித்திரம். எப்படி 60 சொன்னால் அந்த சமூக நீதி என்கிற அந்த முன்னேற்பாட்டை எடுக்க தவறிவிட்டோம். ஏமா நீங்க நான் என்கிட்ட இருக்குமா? நீங்க மகாத்மா காந்தி வந்து பணம் அனுப்புறேன்னு சொல்லலையா? இல்ல இல்ல சொல்ல, இது நடந்தது, நான் சொல்றேன் வரலாறு சொல்றேன், உட்காருங்க. இன்னைக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா, சமூக நீதியினுடைய அடிப்படையிலே இந்த கட்சியை எப்படி எடுத்துட்டு போறோம். இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுக்க ஒரு கேள்வி வைத்தார். இந்தியாவில் இருக்கிற செயலாளர்களிலே 95 செயலாளர்கள் இருக்கிறார்கள். அந்த 95 செயலாளர்களிலே பெற்றால் ஒழிய அந்த சமூக நீதி போராட்டம் காங்கிரஸ் கட்சியினுடைய தளத்திலே எடுத்து அதிகாரத்தை அடித்தட்டு மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு அதிகாரத்தின் சாவிகளை ஒப்படைக்கவில்லை என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி இன்று ராகுல் காந்தி முன்னெடுத்திருக்கிற இந்த மிகப்பெரிய போராட்டம் வெற்றி பெறாது.
அதற்கான தளமாக தமிழக காங்கிரஸ் தளத்தை மாற்ற வேண்டும். மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. தலைவர் இன்றைக்கு ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர், சட்டமன்ற கட்சி தலைவர் ஒரு சிறுபான்மையை சார்ந்தவர், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த அனைத்து சமூகங்களிலிருந்தும் வந்திருக்கிறார்கள். பல மாவட்டங்களிலே நம்ம செயல்படுகிற தலைவர்கள் பல்வேறு சமூக பின்னணியிலிருந்து வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்பது ஒரு அணியாக அகில இந்திய அளவு முழுவதும் ஒரே குரலாக ஒலித்து வரக்கூடிய 2 ஆண்டுகளிலே மோடியினுடைய அரசை எப்படி வீட்டுக்கு அனுப்புவது என்று முடித்த பிறகுதான் நம்முடைய இளங்கோவன் அவர்கள் சொன்னது போல நாம் போய வேண்டும். அதுவரை தமிழக அரசியல் களத்திலே பாராளுமன்ற தேர்தல் முடிந்து விட்டது, பஞ்சாயத்து தேர்தல் வந்து விட்டது. தேர்தலுக்கு தேர்தல் இடைவெளியே இல்லை. பஞ்சாயத்து தேர்தல் முடிந்த உடனே சட்டமன்ற தேர்தல் வந்துவிடும். பஞ்சாயத்து தேர்தல் முடிந்த உடனே சட்டமன்ற தேர்தல் வந்த பிறகு நீங்கள் எங்கே போய் மற்ற வேலைகளை பார்க்க முடியும்? Always on election mode. The party has to be on election mode for the next 2 years. 6 மாத இடைவெளியில நான் வந்து கேட்டேன், நான் நம்முடைய மாநில தலைவர்கிட்ட சொன்னேன், மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் எல்லாம் சீரமைக்கணும், அதற்கு என்ன வழிகாட்டுதல் என்று கேட்டார் என்கிட்ட. நான் என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல போட்டிருக்கு, பாக முகவர்கள் போட்ட மாவட்டங்கள்லாம் எதுன்னு தயவு செய்து பாருங்க. பாக முகவர்கள் போட்ட மாவட்டம் 100 விழுக்காடு போட்ட மாவட்டத்தை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பாக முகவர்கள் போடாத மாவட்டம் மற்ற மாவட்டங்களை நீங்கள் நீக்குங்க, யார் சிபாரிசு வேண்டாம். அவருக்கு வேண்டியவர், இவருக்கு வேண்டியவர். நீங்க அதை போன்ற வேலை செய்யக்கூடிய இளைஞர்களை நீங்கள் போடுகின்ற போது தயவு செய்து நாங்கள் மூத்த தலைவர்கள் யாரும் உங்களுக்கு சிபாரிசுக்கு வரமாட்டோம் என்கிற உறுதியை இந்த மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் சார்பாக நான் சொல்ல முடியும் என்று எண்ணுகிறேன். முழுமையான அதிகார பங்கீட்டை, முழுமையான இளைஞர்களை, அற்புதமான வழிகாட்டக்கூடிய எல்லா தரப்பு மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்களை ஒரு சமூக கூட்டணியோடு இணைத்து நான் உள்ளபடியே நான் சொல்லுவேன், என் அருமை நண்பர்களே, தமிழகம் மட்டும்தான் லாக் ஸ்டாக் அண்ட் பேரல் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். பாஜகவையும் மோடியையும் ஒட்டுமொத்தமாக நிராகரித்த வரலாறு இந்தியாவிலே பாஜக தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த வெற்றியை பெற்றுத்தந்த மகத்தான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது there is no reservation, no hesitation. இந்த நேரத்திலே காங்கிரஸ் கட்சி எப்படியெல்லாம் கடந்த நின்ற 10 இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகமும் தலைவரும் தாங்கி பிடித்தார்கள் என்பதை நேரில் அறிவேன். சுதா அவர்களுக்கு தெரியும், பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர் போட்டி போட்டவர்களுக்கு தெரியும். எந்த நேரமும் தூங்கி விடாமல் 24 மணி நேரமும் கண்காணிப்பாக இருந்து ஒரு தொகுதியிலே கூட ஒரு ஓட்டு கூட விடக்கூடாது என்று சொல்லி அருமையாக ஒருங்கிணைத்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவருக்கு.
2 ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சிந்தி சிதறி சின்னாபின்னமாய் கிடக்கிறது. அதை சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு அணி அமைப்பதற்காக பாஜக தலைவர்கள் இப்பொழுதே சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி வைக்க வேண்டும், கூட்டணி வைக்க வேண்டும் என்று. பாஜக இருக்கின்ற வரை அதிமுக வேற எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க முடியாது. யாரோடு கூட்டணி என்று சொன்னால் மறுநாள் காலையிலே அதிமுகவில் இருக்கிற 4-5 அமைச்சர்கள் சிறைக்குள் தான் போக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி உருவாகின்ற போது இந்த மதச்சார்பற்ற கூட்டணியை நாம் கண்காணமாக காத்து அங்கங்கே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, அங்கங்கே உரசல்கள் இருக்கிறது, மோதல்கள் இருக்கிறது, சில இடங்களிலே அவமரியாதைகள் இருக்கிறது, அவமதிப்புகள் இருக்கிறது, எல்லாம் உண்மை. அதையெல்லாம் சரி செய்து கொடுப்பதற்கு தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் இருக்கிறார், சட்டமன்ற கட்சி தலைவர் இருக்கிறார். இப்பொழுதே அடையாளம் காணுங்கள். உள்ளாட்சி தேர்தலிலே எந்தெந்த இடங்களை வாங்க வேண்டும் என்பதை இப்பொழுதே திட்டமிடுங்கள். எந்த ஊராட்சி ஒன்றியம் வாங்க வேண்டும் என்பதை இப்போதே கணக்கெடுங்கள். அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் உங்கள் ஸ்தாபன அமைப்பு என்னவாக இருக்கிறது என்பதை நீங்களே ஒப்பிட்டு பாருங்கள். ஒரு ஆள் ஜெயித்து விட்டு சேர்மன் கேட்டா எப்படி முடியும்? அதான் கேட்கிறேன், சீட்டு வாங்கணும்ல. அதான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் வேலை. அதற்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் என்ன சொல்றேன், நான் சொல்றேன், தயவுசெய்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காரு, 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 உட்காருங்க, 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 உட்காருங்க.
ஹலோ, எங்க கொஞ்சம் அமைதியா உட்காருங்க.
அமைதியா
தலைவர் பேசும்போது இப்படி எல்லாம் குறுக்க குறுக்க பேசக்கூடாது.
ஒரு நான் சொல்றேன் கருத்து.
அவர் கருத்தை அவர் சொல்றாரு, பிறகு பேசுங்க பிளீஸ். அமைதியா இருங்க.
நான் அதாவது ஊராட்சி மன்ற ஒன்றிய தேர்தலிலே நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நம்ம தங்கபாலு அவர்கள் தலைமையாக இருக்கின்ற போது ஒரு கமிட்டி போட்டோம். தங்கபாலு அவர்கள் மாநில தலைவராக இருக்கின்ற போது நான் பஞ்சாயத்து தேர்தலுக்காக 9 பேர் கொண்ட ஒரு குழு போட்டோம். அந்த 9 பேர் கொண்ட குழு இருந்து முதலிலேயே பேசி எந்தெந்த மேயர் நமக்கு வேண்டும், எந்தெந்த நகர்மன்ற தலைவர் வேண்டும், எந்தெந்த ஊராட்சி ஒன்றிய தலைவர் வேண்டும், அதில் எப்படி வாங்க வேண்டும் என்பதை முதலிலே திட்டம் போட்டு பேசி அதற்கு அடிப்படையான வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேசி, அப்ப அதிமுக நினைக்கிறேன், சரிதானா அதிமுக. அதை சேர்த்து நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு தனி அவர் ஒரு கமிட்டி போடணும். அவரு நான் வந்து அவர் தலையிலே தூக்கி வைக்கல, அதற்கான ஒரு குழுவை போட்டு ஆராய்ச்சி செய்து அதற்கான அதை போன்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் சொல்றேன். எலெக்ஷன் அறிவித்த பிறகு போய் அதுல போய் ஒரு இடம் வேணும்னு கேட்டு ஒரு இடத்தை வாங்கி அவர் சேர்மன் உட்கார்ந்து இருக்கிறார் நம்ம மயிலாடுதுறை தலைவர். அவர் சேர்மன் ஆகிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு கேளுங்க.
ஆகவே இதை போன்ற வேலைகள் வந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு இப்ப வந்துருச்சு டிசம்பர்ல எலெக்ஷன், அதற்கான வேலைகளை தீட்டணும். ஊராட்சி மன்றத்திலையும் ஊராட்சி ஒன்றியத்திலையும் காங்கிரஸ் இல்லை என்று சொன்னால் கட்சி எப்படி வளர்க்க முடியும்? ஆகவே அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.